கண்ணு முன்னாடியே வாங்கினாரு.
அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்துல நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு மாடுகளோட விலை நிலவரம் எப்படி என்னதுன்னு பாத்துடலாம். நம்ம இந்த பதிவுல பாக்குற பாத்தீங்கன்னா வத்த கறவை மாடுகள் பத்தி பார்க்க போறோம். வத்த கறவை மற்றும் கண்ணு மாடுகள். இன்னைக்கு வத்த கறவைகள்லாம் உருப்படி அதிகமா வந்த மாதிரியே தெரியல.
பால் 10 லிட்டர் கறக்கு, ரெண்டு நேரம் பல்லு தான் நல்ல பல்லு.
எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, மேல நிக்கிறாங்க, கீழே நிக்கிறாங்க, எல்லாருமே வெயிட் பண்றது பாத்தீங்கன்னா வத்தக்கறவை மாடுகள் கோசம் தான் பாத்துட்டு இருக்காங்க. இன்னும் மாடுகள் வரல. ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கு என்ன வத்தக்கறவை மாடுகள் இன்னும் வரலையாட்டு இருக்குங்க?
வந்துகிட்டே இருக்கு தம்பி.
வந்துகிட்டே இருக்கு. சரி, கையில வச்சிருக்க இந்த மாடு எந்த என்ன ரேட் வருங்க?
இது 45 சொல்றாங்க தம்பி. நான் 42 ரூபாய்க்கு கேட்கறேன் தம்பி.
42க்கு மோதுறீங்க. என்ன ரேட்னா கொடுப்பாங்க?
ஆமா தம்பி, 42 ரூபாய் கொடுப்பாங்க. இன்னும் பார்ட்டி கொஞ்சம் இது பண்றாங்க.
பார்ட்டி கொஞ்சம் இழுக்கிறாங்க. சரி, இது என்ன பால் அளவெல்லாம் கொடுக்குங்க?
பால் அளவு 2 நேரம் 10 லிட்டர் கறக்கும்னு சொல்றாங்க. 10 லிட்டர் கறக்கு. இளங்கண்ணுல 2 நேரம் 15 16 கறக்கு. இப்ப 2 நேரம் 10 கறக்கு.
15 16. சரி, ஓகே. இது என்ன விலை முடிஞ்சீங்களா இல்லையா?
முடிஞ்ச மாதிரி தம்பி.
முடிஞ்ச மாதிரிதான். இன்னைக்கு எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்க?
40ஓட மூணாவது உருப்படி வாங்கி இருக்கிறேன்.
மூணாவது உருப்படி வாங்கியாச்சு.
ஆமா.
சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. அவ்வளவுதான், விலை முடிச்சு விட்டாரு. எத்தனைக்கு முடிஞ்சீங்க?
42ங்க.
42க்கே முடிச்சிட்டாரு.
ஆமாங்க.
சரி சரி. நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
நம்ம ஊர் கத்தாங்கனிங்க, ஊத்துக்குளி பக்கத்துல.
கத்தாங்கண்ணி, ஊத்துக்குளி பக்கத்துல.
ஆமாங்க.
எப்படி 42 ரூபாய்க்கு பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, இது கொண்டு போனா எத்தனை கொடுக்குங்க பால்?
பால் 5 லிட்டரு கேரண்டிங்க, நேரம் 5 லிட்டரு.
5-5 லிட்டர் கேரண்டி.
ஆமாங்க.
சரி, ஓகே ஐயா. எப்படி எத்தனை தடவை மாடு வாங்கி தந்திருக்காரு உங்களுக்கு இது வரைக்கும்?
அவர் நிறைய வாங்கி கொடுத்துருக்குறாரு, எனக்கு வாங்கி கொடுத்துருக்குறாரு.
நிறைய. உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாங்க, ஆமாங்க.
10 மாடு பக்கமா வாங்கியிருக்கிறாரு. சரி சரி ஐயா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
சரி, நன்றி. பேர் செல்வராஜுங்க.
செல்வராஜ். சரி, இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு மாடு முடிஞ்சது. நல்லா முடிஞ்சு போயிடுச்சு. என்ன வேலைக்கு முடிச்சீங்க? அது இப்பதான் பாத்துட்டு இருக்கேன். வரிசையா இறங்கிட்டே இருக்கு. மாடு கொண்டாரு இல்லையா? கொண்டு வரலைங்க.
Welcome to Tamil Singam channel.
இந்த மாடு வந்து வத்தக்கறவை வாங்கியிருப்பாங்களா? பால் அளவு செக் பண்ணி பாக்குறாங்க. அது வாங்கியிருக்கா? என்ன விலைண்ணா? 37.
நம்பர் வேணா வாங்கிக்க. சரியா?
37க்கு தான் முடிச்சிருக்காங்க. வத்தக்கறவை தான். அப்படியே நம்ம உள்ள போயிடலாம். மாடு அப்படியே மேல பார்த்தோம்னா நம்ம பாய் வந்துட்டு அப்படின்னு நினைக்கிறேன்.
நமக்கு
செம்ம கிரௌடா இருக்குது. இறக்க இறக்க தூக்குறாங்க. சரி இறக்கட்டும், அப்படி பார்ப்போம். இது பாய் தான். சத்தம் இல்லாம உள்ள இழுத்துட்டு வர அப்படி பாருங்க. வெளியே எடுத்துட்டாங்க. இந்த சைடு ஒண்ணு வருது, அதை அப்படியே கவர் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டைம் இருக்கு. இதோ. ஆனா கொஞ்சம் அப்படியே இப்படி வந்துடணும், வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். நல்ல மாடு துப்பு துப்புன்னு இருக்கு. கீழே இறங்கிட்டாங்க. இது எல்லாமே அவங்க மாடு தான். ஜோடி போட்டான். எல்லாமே மடிக்கிற ஜம்ப் இருக்கு. அதே மாதிரி உள்ள ஒன்று இருக்கு பாருங்க. டேய், வாழை வச்சு நம்மள அடிக்கிற. எல்லாமே மும்முரமா பாத்துட்டு இருக்காங்க. அப்படியே இறக்குறதுக்கு மாடு ஒரு வரிசை கட்டி தூக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் பிஸி தான். கடைசிக்கு பிடிங்க. ஓ, கடைசி கொண்டு வராங்களா? அது பூரா இவங்களுக்கு தானே. இந்த மாடு கீழே போன மாடு வந்துருச்சு, மறுபடியும் மேலேயே கொண்டாந்துட்டாங்க. பாய் மாடு இறக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மும்முரமா போயிட்டு இருக்கு. அப்படியே உள்ள கண்ணு மாடு இருக்கிறதையும் பாத்திரலாம். அண்ணா வணக்கம்.
என்ன பண்ண
என்ன கண்ணு மாடுங்களா? அப்படியே இருக்கு மாட்டிடுறேன். நல்ல கருப்பு சட்டை, மடிக்கால் எல்லாமே நல்லா இருக்கு. கண்ணு கால கண்ணுங்களா பொட்டை கண்ணு?
கிடாரிக்கண்ணா
கிடாரி கண்ணு. போட்டு எத்தனை நாள்ல இருக்கா?
20 நாள் ஆச்சு.
20 நாள் ஆன கிடாரி கண்ணோட வந்திருக்கு. இது பாலெல்லாம் எத்தனை கொடுக்கும்?
நான் ஒரு 7 6 13 லிட்டர் வரணும்.
7 6 13 இளங்கண்ணிலேயே.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
60 ரூபா சொன்னா
60 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
52,000 கேட்குறாங்க.
52க்கு மோதுறாங்க. சரி, நீங்க என்ன ரேட்னா கொடுப்பீங்க? இது 57ல கொடுக்கலாம்.
ஒரு 57 கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. இதுப்பா வேற மாடு கொண்டாந்தீங்களா?
இல்லைண்ணா, அது ஒன்று தான் கொண்டாந்துங்க.
ஒண்ணுதான் கொண்டாந்துருக்கீங்க. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமா இந்த மாட்டுக்கு?
நான் சந்தை வந்தால் வாங்கிக்கலாம்.
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சரி ஓகே. ஆள் கொஞ்சம் சரியா இருக்கு, ஒரு மாதிரியா இருக்கிறாரு. சரி ஓகே, அப்படியே அடுத்து பாத்திரலாம். அடுத்து இங்க ஒரு கண்ணு மாடா இல்ல மாடு மட்டுமா?
ஏன் என்ன கண்ணு மாடுங்களா? கண்ணு மாடு அப்படியே எடுத்துக்கலாங்களா? இருங்க இருங்க, அப்படியே மாட்டிடுறேன். கண்ணு மாடு என்ன ரேட்னா வருது?
40 ரூபா சொல்றேன். 40 ரூபா சொல்றேன்.
45.
40 ரூபா சொல்றேன்.
40 ரூபா சொல்றாரு.
40 ரூபா சொல்லுங்க.
கண்ணு போட்ட கண்ணுங்களா காலக்கண்ணா?
என்ன
காலக்கணு காலக்கணு
அது நடக்காது, அது நடக்காது, அது நடக்காது.
காலக்கண்ணோட இருக்கு. பால் அளவுல எத்தனை கொடுக்கு? பால் பால் 5 5 10 லிட்டர் கொடுக்கும்.
5 லிட்டர் வரண்ணே. 10 லிட்டர் இருக்குண்ணே.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க, என்ன ரேட்டுன்னு கொடுப்பீங்க?
32,000க்கு மாடு கேட்குறாங்க. 37,000 வந்தால் கொடுக்கலான்னு வாங்குறேன்.
37 வந்தா கொடுக்கலான்னு பாக்குறீங்க.
ஆமாம், ஆ
சரி, இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
80 98 54 42 90.
வாரம் வாரம் இங்க சந்தைக்கு வந்துருவீங்க.
நான் வந்துட்டே இருப்பேன்.
சரி, ஓகே.
இந்தாங்க, இதை கழட்டிங்க.
என்ன வத்தக்கரையா? என்ன விலை வரும்? 45.
7.
7. வீட்டுக்கு ஏத்த மாடா?
ஆமாண்ணா.
பால் அளவு எத்தனை கொடுக்குங்க?
பால் 5 4 9 லிட்டர்.
9 லிட்டர். பல்லெல்லாங்க 4 பல்லு.
பால் 4 வல்லு. ஆமாம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
40 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
40 ரூபாய்க்கு கேட்குறாங்க. நீங்க என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த மாடு?
நான் 45 தான் கொடுத்துருக்கேன்.
45 தான், அது கம்மி இல்லை.
ஆ
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்.
இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
எங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
எங்க வந்தாலும் வாங்கிக்கலாம். எத்தனை மாடு வச்சிருப்பீங்க இந்த மாதிரி?
நம்ம கிட்ட 10-20 மாடு இருக்கு.
10 20 இருக்கு. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
97 50 40 39 45.
39 45. சரி, ஓகே. அப்படியே பார்த்தோம்னா பக்கத்துல ஜெய்ஜாண்டிக்கு ஒரு மாடு நிக்குது. நம்ம பாய் தான் நினைக்கிறேன். பாய் தான் இருக்கு. நல்லா வத்த கறவை ஜம்முன்னு இருக்கு மாடு.
உங்களுக்கு இல்ல வேற
வேற ஐயா என்ன விலை வருது?
விலை தெரியலீங்க, கேட்டுருக்கிறேன்.
விலை ஒன்றும் சொல்லல. சரி, ஓகே. விலை மோதிட்டு இருக்கிறாராமா.
ஆமா ஆமா.
என்ன ரேட்டுக்கு வாங்கலாங்க உங்க கணிப்படி?
55 ரூபாய்க்கு கொடுத்தா வாங்கலாம்.
55 60 ரூபாய்க்குள்ள வாங்கலாம். சரி சரி சரி, ஓகே. சரிங்க. அப்படியே நம்ம சைஸ் மாடுகளை பார்த்துடலாம். வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடுகள் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். காரி காரி செவலை ஒன்று கொண்டாந்துருக்காங்க, 2 மாடு. அண்ணா வணக்கம்.
வாங்க வாங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு சந்தை நாரி கிடக்குதுங்க.
நாரி கிடக்கு. 2 வத்தக்கறவைங்களா?
ரெண்டு வத்தக்கறவைங்க, ஒன்று 6 பல்லு, ஒன்று முளைப்பல்லுங்க.
அது முளைப்பல்லுங்களா?
அது காரியம் முளைப்பல்லுங்க, செவலை 6.
6 பல்லு. எல்லாம் வீட்டு
இல்லை இல்லை, அது 6 பல்லுங்க.
இது 6 பல்லு. வலி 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 உள்ள போட்டுட்டே இருக்காரு. இது என்ன விலை வருண்ணா?
இது 29 ரூபா வருங்க.
29.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
ஒரு 3 3 படி வரும் நேரம்.
3 3 மணி வரும். வீட்டுக்கு ஏற்ற மாடு. என்ன விலை சொல்றீங்க?
29 ரூபா வருங்க. கொடுக்கறது விலை 33 ரூபா சொல்றோம்.
33 சொல்றீங்க, 29 ரூபா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
சரி, இதுங்க
இது 33 சொல்லணுங்க, 29 ரூபாய்னா கொடுத்துடலாமுங்க.
29 ரூபா கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்ல வாங்குறவங்களுக்கு கரெக்டா இருக்கு.
ஆமாங்க,
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாமுங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்ல முடியுங்களா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா வாங்கிட்டுங்க, நம்மளுக்கு தொலைவா தொலைவா இருக்குது.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கிட்டு தொலைவா இருக்கு. சரி, ஓகே.
பயங்கரமான பிஸியா இருக்கிற.
எனக்கு.
அப்புறம் விளம்பரம். அப்படியே இங்க ஒரு கண்ணு மாடு இருக்கு, பேசி வாங்கிக்கலாம். சைஸ் மாடுதான். வீடியோ எடுத்து போடு போடு. இந்த வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுங்க, எங்களையும் சேர்த்து எடுப்பீங்களா?
இப்படி உங்களையும் சேர்த்து எடுத்துடலாம். அப்படி இருங்க இருங்க, மாட்டிடுறேன். கண்ணு மாடு சிந்து கிராஸுங்களா இல்ல ஜெர்சி கிராஸா?
ஏ கண்ணு மாடு ஜெர்சி.
Jersey cross.
ஆமாம்
கலர் பாக்குற சிந்து கிராஸ் மாதிரியே இருக்கு.
ஆமாம், அது கலர்த்தே இப்படி மாறி
கண்ணு கால கண்ணுங்களா கெடா கண்ணுங்களா?
காலக்கண்
காலக்கண்ணோட இருக்கு. போட்டு எத்தனை நாள்ல இருக்கு?
ஓட்டு 2 மாசம் இருக்கு.
2 மாசம் இருக்கு. இது பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க?
பால் 5 லிட்டர் கறக்குங்க.
5 லிட்டர் கொடுக்கும். வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு.
ஆமாம்,
மடியவே காணுங்களே, மடியெல்லாம் உள்ள இருக்கு அப்படிங்கிறீங்களா?
நடிகெல்லாம் இருக்குதுங்க. ம்,
சரி, என்ன விலை சொல்றீங்கண்ணா?
விலை 40 ரூபா சொல்லுங்க.
40 ரூபா சொல்றீங்க. என்ன விலை மட்டும் மோதுறாங்க?
35 வரைக்கும் கேட்குது.
35 மட்டும் மோதிட்டு இருக்காங்க.
ம்,
சரி, இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
மாடு வேணா கூப்பிடு.
கூப்பிடலாம். எத்தனை மாடுகள் வச்சிருப்பீங்க இந்த மாதிரி?
எங்கிட்ட இது மாதிரி 10 ரூபாய் ரேட்டுக்கு
10 உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
94 88 900 975 75.
925 75. எந்த ஊருண்ணா?
கந்தசாமி பாளையம்.
சரி, ஓகே.
Thank you.
அப்படி இன்னைக்கு லோ பட்ஜெட்ல நிறைய மாடுகள் வந்திருக்கு.
சும்மா எடுக்கிறீங்க, பேசுறீங்க, வாங்க வாங்க வாங்க.
தேங்கண்ணே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து லோ பட்ஜெட்ல மாடுகள் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமா ஆமாங்க.
இது என்ன வீட்டுக்கு சைஸ் மாடுங்களா?
ஆமா, 4 பல் கிடாரிங்க.
4 பல் கெடாரி.
ஆமா
பல்லு பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 30 ரூபா சொல்றோங்க.
எத்தனை?
30.
30. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
கேக்குற 27 28 கேக்குறாங்க.
25க்கு தான் கேட்கறாங்க.
27 25க்கும் கேக்குறாங்க.
செலவு பொறுத்து கொடுத்துடலாம்.
இது பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க?
பால் 3 லிட்டர் வரும்.
3 3 லிட்டரு.
6 லிட்டர் வரும் நேரம்.
வீட்டு தேவை கரெக்டா இருக்கும்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இது போக வேற மாடு கொண்டாந்தீங்களா?
ஆ மேயர் மாடு கொண்டு வந்தோம். கண்ணு மாடு அந்த பக்கம் இருக்குது.
வேற இருக்கு. அந்த ஒரு கண்ணு மாடு படுத்துட்டு இருக்கிறதுங்களா?
ஆமா ஆமாங்க.
இந்த கண்ணு மாடு கண்ணு கெடாரி கண்ணுங்களா?
ஆமாங்க. காலக்கண்ணு.
காலக்கண்ணு.
ஆமா
காலக்கண்ணு நல்லா சைஸா படுத்துட்டு இருக்காங்க. இது என்ன விலை வருண்ணா இந்த கண்ணு மாடு? இதுங்களா?
ஆமா. கண்ணோடு 35 ரூபா வரும்.
மொட்டை மாடு கண்ணோட 35 ரூபா சொல்றாங்க.
ஆமா ஆமா.
மடிக்கால் எல்லாமே நல்லா இருக்க மாட்டிருக்கு.
நல்லா இருக்குது.
பால் அளவு எத்தனை கொடுக்குதுங்க?
அது 2 நேரம் ஒரு 7 லிட்டர் வரும்.
2000 சேர்ந்து 7 லிட்டரு.
ஆமா ஆமாங்க.
இது வீட்டுக்கு ஏத்த மாடுதான். பல்லுங்க கடமுளப்பு.
பல்லு கடை முளைப்புங்க. ஆமா.
என்னையா?
வாங்கிட்டு போனா வீட்டு அளவுக்கு வச்சு வளர்த்திக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாங்க, நல்ல மாடுங்க.
சரி ஓகே. இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அதான் 35 தான் சொல்கிறோம்.
35 தான் சொல்றீங்க.
ஆமாம்.
அது ஒரு 2 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆ அவ்வளோதான். ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
944 27 26 960 60.
960. இப்ப நாட்டு மாடுகளும் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
நாட்டு மாடு மெயினா.
அதை என்னென்ன வச்சிருக்கீங்க?
அது 2-3 மாடு இருக்குதுங்க. ஒரு 50லேருந்து இருக்குது, 30லேருந்து 50 வரைக்கும் இருக்குது இப்போ.
50 இருந்து இருக்கு. எல்லாம் காங்கேயம் தான்.
ஆ நல்ல காம் நல்ல
சரி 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 ஓகே.
ஒரு
ஊர்னா சிறுவலூர்.
சிவலூர். ஆமாங்க. அது போன பட்டு.
இன்னைக்கு இளங்கன்று மாடு நிறைய வந்திருக்கு. ஆனா எல்லாமே சைஸ் மாடுகள் தான் இளங்கன்று மாட்டுலயே. இது கேட்டு பார்க்கலாமா? இது வீடு எடுத்துக்கலாமா? ஏனுங்க இல்ல என்ன விலை வரும்? உங்களை காமிக்கலைங்க, நான் பேசிக்கிறேன். பால் எவ்வளவு வரும், என்ன விலை வரும்னு கேக்குறேன்.
பால் ஒரு 5 லிட்டர் வருங்க.
5 லிட்டர் வீட்டுக்கு ஏத்த மாடு. கண்ணு போட்ட கண்ணுங்களா?
கடை
கெடாரி கண்ணு. சரி சரி. பால் 5 லிட்டர். ரேட்டுனா
ரேட்டு 35 ரூபா சொல்றேன்.
35. சரி ஓகே. இந்த மாதிரி சைஸ் மாடுகள் நிறைய வரும். வீட்டு தேவைக்கு அளவா இருக்கிற மாடுகள் 35 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. பேசுனா அனுசரிச்சு தருவாங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே இன்னைக்கு சைஸ் மாடுகள் வரது நிறையவே இருக்கு. அங்க இளங்கண்ணோட நிறைய கொண்டாந்துருக்காங்க. பாருங்க, இங்க ஒண்ணு கண்ணுக்குட்டி மட்டும் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. மாட்டை காணா. கண்ணுக்குட்டி மட்டும் இருக்கு, மாட்டை காணா. அந்த மாடுங்களா? ஆள் குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு போனோன்னு. கண்ணு கெடாரி கண்ணுங்களா? கெடாரி கண்ணோட இருக்கு. என்ன விலைன்னா வருது? 35. மினிமம் எல்லாமே அந்த 35 ரூபா ரேஞ்ச் தான் சொல்லிட்டு இருக்காங்க. கெடாரி கண்ணோட இருக்குது. வீட்டு தேவை கரெக்டா இருக்கும். சைஸ் மாடுதான். அப்படின்னு நம்ம போயிடலாம். குன்னத்தூருக்கு மேற்கு கிழக்கு எல்லா பக்கம் இருக்கு. சொல்லிக்கரடு. ஐ இந்த கண்ணுக்குட்டி யாருது?
நம்மளுதானே
நம்மளதான். கண்ணுக்குட்டி மட்டுமா மாடும் இருக்கா?
மாடு தண்ணி கட்டிட்டு இருக்குது.
தண்ணி காட்டிட்டு இருக்கீங்க. கண்ணு ஜம்முன்னு இருக்கு.
ஏனுங்க?
ஓ அம்மாவும் நல்லா கருப்பு சட்டை ஜம்முன்னு இருக்கு. இது என்ன கிடாரி கண்ணாண்ணா?
ஆமாண்ணே. இல்லை கால் கண்ணா.
காலக்கண்ணு. காலக்கண்ணு என்ன ரேட்டு வருதுங்க? கண்ணு மாடுமா 35. இந்த மாடுங்களா? செம்பூத்துக்காரியா? செம்பூத்துக்காரியில சேர்றது 35 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. வீட்டு தேவைக்கு ஏற்ற மாடு. ஒரு 5 லிட்டர் 5 லிட்டர் கறக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகேண்ணா.
எல்லாம் இன்னைக்கு போன வாரம் கொஞ்சம் நல்லா வியாபாரம் முசுவா இருந்தங்காட்டி இந்த வாரம் விற்பனை கொஞ்சம் மந்தமா போகுது. அதனால எல்லாமே டல்லா இருக்காங்க. எல்லாமே விற்பனை முடிஞ்ச மாடுகள், சைஸ் மாடு
நம்மளே எடுத்து போடுங்க.
எடுத்து போட்டுடலாங்களா? இந்தா யார் பேசுறது? ஆனா வீடியோ எடுக்க சொல்லுங்க. இந்தாங்க பேசுறதுக்கு என்ன? அக்கா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம்ண்ணா. நாங்க ஊத்துக்குள்ள இருந்து வரோங்கண்ணா.
ஊத்துக்குளியில இருந்து. மாடு வாங்குறதுங்களா விற்கிற கொண்டாந்தீங்களா?
வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோங்கண்ணா.
வாங்குறதுக்கு வந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
எப்படி இந்த சந்தையில பரவாயில்லையா விலையெல்லாம்?
எங்கண்ணா ரொம்ப எச்சா தான் சொல்றாங்க. மாடு சித்தா இருந்தாலும் விலை எச்சா தெரியுதுங்க.
வச்சாதான் சொல்றாங்க. நீங்க எப்படி ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, வச்சிருக்கோம்.
எங்க இங்கேயே வாங்குறதுங்களா இல்ல வேற சந்தையில வாங்க?
இங்கேயும் வாங்குவோங்க, ஈரோட்லயும் வாங்குவோங்க. ரெண்டு சந்தையிலையும் நாங்க போய் வாங்குவோம். வாங்க விற்க இதுதான் நம்மளுக்கும் இருக்கு.
சம்சாரி மாதிரி வாங்கி வளர்த்து விற்கிற மாதிரி.
ஆமாங்க. விற்கிற மாதிரி தாங்க.
சரி, இப்ப இந்த மாடு என்ன விலை பேசிட்டு இருக்கீங்களா?
பேசிட்டு இருக்கோம். இன்னும் அவங்க கட்டுப்படி ஆகல.
சரி, இந்த முக்காவாசி சித்து தான் ரேட்டு கம்மியா வரும்.
மாடு சித்தா இருக்குன்னு பாக்குறோம்.
வீட்டுக்கு ஏத்த மாடு.
கம்மியா வர அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
எத்தனை பால் சொல்லியிருந்தாங்க?
1.5 லிட்டர் உறுதியே வரும். 3 மாசம் செனைன்றாங்க.
சென மாடுங்களா?
ஆமாங்க, அது செக் பண்ணலான்னு டாக்டரை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பாத்துட்டு இருக்கீங்க. டாக்டர் வந்திருக்க மாட்டாரா? கொஞ்சம் லாஸ்ட்ல இருப்பாரு.
அதான் இருக்காங்களா?
சரி, இப்ப இருப்பாருன்னு நினைக்கிறேங்க. இப்ப சந்தையில மாடு வாங்குறீங்க, என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்குவீங்க?
சரி சரி. சுழி இருக்கான்னு பார்ப்போங்க, கால் அடிக்குதான்னு பார்ப்போங்க, பின் காலா.
ம் ம்
அப்புறம் மாடு லட்சணமா இருக்கணுங்க.
சரி,
கொம்பு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, கொம்பு இருந்தாலும் பரவாயில்ல, லட்சணம் வேணும்.
லட்சணம்.
ஆமா,
இப்போ நான் காலேஜ் மாட்டை பொறுத்த மட்டும் பல்லு ஒரு பிரச்சனையும் இல்லைங்களா?
பல்லு பார்க்கணுங்க, கண்டிப்பா பல்லு வேணும்.
எத்தனை தள் பல் தரத்துல வாங்கினா நல்லா இருக்குங்க? அதுல டவுட் அங்க.
பல்லு எத்தனை தரத்துல வாங்கினா நல்லா இருக்கும்? பேசுங்க பேசுங்க பேசுங்க, நீங்க பேசுங்க
4 பல்லு 6 பல்லு சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
அட பேசுங்க.
என்ன 6 பல்லு 4 பல்லுங்க, இல்லைன்னா 6 பல்லுங்க, கடை பல்லுங்க.
பேசுங்க.
கடைப்பல்லு கடை முளப்புக்குள்ள இருந்தா வாங்கின பிரச்சனை இல்லை.
கடை மலைப்பு இருந்தா வாங்கலாங்க. ஆமாங்க, பல்லு சேர்ந்து சந்து விழுந்துட்டா வாங்கக்கூடாது பார்த்துங்க.
சரி சரி, வாங்கக்கூடாது.
ஆமாங்க, விற்கல நாளைக்கு விற்க முடியாதுங்கண்ணா.
சரி சரி சரி, ஓகேண்ணா. சரி ஓகே.
சரிங்க,
நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல கிடைச்சிங்களா?
இன்னும் வாங்கலைங்கண்ணா, பார்த்துட்டு இருக்கிறேங்க, பார்த்துட்டு இருக்கிறேங்க.
பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க பேருங்க?
திருமூர்த்திங்கண்ணா.
அக்கா பேருங்க?
கலாதேவிங்க. கலாதேவி.
கலாதேவி. பாப்பாவோட வந்திருக்கீங்க.
ஆமாங்க, இன்னைக்கு லீவ் போட்டாச்சு இதுக்கு வேண்டி.
ஸ்கூலுக்கு போகலையா நீங்க? லீவ் போட்டாச்சு.
ஆமாங்க,
மாடு வாங்கலான்னு லீவ் போட்டாங்க.
சரி சரி.
சரி
உங்க பேர் என்னங்க பாப்பா? நிவேதா. சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி.
வணக்கம்.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஏகதேசம் ஓரளவுக்கு மாடுகளை பார்த்துட்டோம். கடைசி நம்ம பாய் மாட்டை பார்த்துருக்கோமா? வாழை வச்சு நம்ம செல்லுங்க டிகிரி டப்பு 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 டப்பு. சரியாச்சா? பாய் பாய் பாய். மாடு செக் பண்றாங்க. நல்ல சைஸ் மாடு.
கவர் பண்றதுக்கே பின்னாடி ரொம்ப தூரம் வரும். நல்லா பெருமிட்டு இருக்கும். நல்லா ஜம்முட்டு இருக்கு. அதே மாதிரி இங்க ஒன்று போகுது, இது வத்தகரவை தான். இது நல்லா பெருமிட்டு இருக்கும். பாயோட மாடுகள் தான் எல்லாமே. அப்படியே மாடுகள் சைஸ் பார்த்துடலாம். நல்ல இது ஹைட்டான மாடு இருக்கிறது இல்லையா? இது அவரு இந்த பாய் தான் நினைக்கிறேன். எல்லாம் மும்முரமா ரவுண்ட் விட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எடுக்கிறதா பாக்குறேன். ஆனா கொஞ்சம் அப்படி அண்ணா, ஏய் கொம்ப வச்சு முட்டிடாதீங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு உள்ள போனாலும் விட மாட்டாங்க எனக்கு. எல்லாமே நல்ல பெரிய பெரிய மாடு, எல்லாமே ஹெச்எப்ல சேர்ற மாடு. பாய் எல்லாம் இருக்கிறது எல்லாமே ஜம்மு ஜம்மு ஜம்முன்னு. நம்மளை பொறுத்த மட்டும் எல்லாமே ஜம்முன்னு தான் இருக்கும். மாடு வாங்குறதுக்குன்னு சில டிப்ஸ் நிறைய இருக்கு. எந்த மாடுகளா இருந்தாலும் சந்தைகள் நம்ம காட்டுற பதிவுல வந்து வீடியோ கவரேஜ்ல பெருசா தெரியுற மாதிரி இருக்கும். நேர்ல பார்த்து தெளிவா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கணும் நண்பர்களே. மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். அவங்களோட மாதிரிதான் பல்லு செக் பண்றாங்க. மெயின் வந்து பல்லு மடிக்கால் வத்தக்கரை வாங்குறத பொறுத்த மட்டும் பல்லு மடிக்கால் எல்லாமே தெளிவா செக் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா இல்லை தெளிவா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இதுவும் பார்க்கணும், நீளமான மாடு தான். எல்லாமே பெரிய பெரிய மாடுகள். உள்ள கேட்டுருவோமா? டக்குன்னு ஒரு வீடியோ எடுத்துட்டு அப்படியே முடிச்சிடலாம். பாத்தீங்க அந்த பையனை பிடிக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு வீடியோ ஏறணும் மாட்டிருக்கு. சரி ஓகே, இன்னைக்கு பாய் ரொம்ப பிஸியாவே இருக்கிற அப்படி. அதனால நம்ம வந்து பதிவு இதோட முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் நம்மள வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. எல்லாம் பெரிய தரத்துல ஹெச்எஃப் கறவை இங்க சீனாபுரம் சந்தைக்கு தான் பாய்கிட்ட வாங்கிக்கலாம். மும்முரமா விட்டா சட்டமாக பிச்சை எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு போட்டி ஓட்டி வியாபாரத்தை இழுத்துட்டு இருக்காங்க. ஓகே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நண்பர்களே. சரிங்க, அப்படியே முடிச்சிடலாங்களா பதிவை? வேற யாரும் எடுக்கலாம்? அப்படியே இருந்தாங்க. இந்த மாடல பெரிய பெரிய மாடல என்ன ரேட்டுக்கு வருங்க ஐயா?
இதெல்லாம் 55 60 வரும் ஐயா.
55 60 வரும். யாரு கொண்டாந்து இருக்கிறாங்க?
இது பாய் ஊட்டம் கொண்டாந்து இருக்கிறாங்க, திருப்பூர் பாயா.
திருப்பூர் பாய். சரி சரி சரி, ஓகே. இந்த சந்தைக்கு வத்தகரை வாங்கணும்னா எத்தனை மணிக்கு வரணுங்க?
ஒரு 9 மணிக்கு வரணும் ஐயா.
9 மணிக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி சரி சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.